Arasiyal today.
Vedasandur அருகே மண்ணள்ள தோண்டிய பள்ளத்தில் தேங்கிய தண்ணீரில் மூழ்கி மாணவன் பலியான சம்பவம். மண் மாஃபியாக்கள் புகார் அளித்தவர்களை மிரட்டுவதாக காவல் நிலையம் முன்பு உறவினர்கள் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா வடமதுரை அருகே தென்னம்பட்டியில் நேற்று மண்ணள்ள தோண்டப்பட்ட பள்ளத்தில் தேங்கியிருந்த நீரில் குளிக்கச் சென்ற நிஷாந்த் என்ற பள்ளி மாணவன் பலியானான். இதனையடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நிஷாந்தின் தந்தை சக்திவேல் வடமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் புகார் அளித்ததால் உங்களை கொலை செய்து விடுவோம் என்று மணல் மாஃபியாக்கள் தங்களை மிரட்டுவதாக இறந்த மாணவனின் உறவினர்கள் இன்று வடமதுரை காவல் நிலையம் முன்பு முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாணவன் இறப்பிற்கு காரணமான கிராம நிர்வாக அதிகாரி, வட்டாட்சியர், கனிம வளத்துறை அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியர் என அனைவரும் வரவில்லை என்றால் உடலை வாங்க மாட்டோம் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் 4 ஆள் உயரத்திற்கு மேல் தோண்ட மண்ணள்ள அனுமதி கொடுத்த அரசு அதிகாரிகள் அனைவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
பெட்டிஷன் வந்து கொடுத்தோம். இப்போ நாங்கள் ஒரு வேலை கூட்டி வந்து பெட்டிஷன் கொடுத்தா அப்படின்னா அந்த பயலை கூப்பிட்டு கொலை மிரட்டல் எதுக்கு விடணும்? என்ன ரீசன்? நான் என் பயலை கொடுத்து நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் இன்னொரு பயலை கூட்டி வந்த பயலை கூட்டி போய் நீ பெட்டிஷன் நீ வந்து கூட்டி போய் மிரட்டி கொலை மிரட்டல் விடணும்னா என்ன அர்த்தம்? அப்போ எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? தலித்து மக்கள்லாம் அவ்வளோதான், அவங்களும் அப்படி தான் பண்ணாங்க. அப்போ நிர்வாகம் சரியில்லை. எங்கே சரியில்லை? இங்கே டிஎம்கே அவங்க பூரா அப்படி தான், அவங்க அப்படி தான், அவங்க அப்படி தான். என் பிள்ளைய கொண்டுட்டு
இவங்க தான் எங்களுக்கு பொறுப்பு. என்ன, நாங்க உயிருக்கு பயந்தவங்க இல்ல. எங்க உயிருக்கு என்ன உத்தரவாதம்? எங்களுக்கு என்ன உயிர் உத்தரவாதம்? இந்த கவர்மெண்ட் தான் எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும். இந்த கவர்மெண்ட் தான் கேட்டு கொடுக்கணும். இந்திரா.